Astro சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐப்பசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னாலே துலாபாரத்துக்கு ரொம்ப விசேஷமானது. இப்போ இந்த துலாபாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்த துலா ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை நம்ம துலாபார விழாவாக நம்ம கொண்டாடுவோம். இந்த இடத்துல வந்து சூரியன் நீச்சமாகிறார், அதெல்லாம் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, இப்போ இந்த ஐப்பசி மாதத்தில் பெரிய ஒரு நிகழ்வு என்ன நடக்க இருக்குது அப்படின்னா, குரு வந்து அதிசாரமாக பயிற்சியாகி கடகத்துக்கு போய் உச்சமாகிறார். அப்போது உச்சமாகிறதுங்கிறது குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போது குரு வந்து உச்சமாகிறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே பெரிய நன்மை. குரு வந்து எதுக்கு? பொண்ணுக்கு காரகன். பொண்ணுன்னா என்ன? தங்கம். அப்போ தங்கத்துக்கு காரகன். அதனால தான் இப்போ பார்த்தீங்களா கோல்டு ரேட் எப்படி ஏறிண்டே போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அப்போது அது எல்லாமே வந்து குரு பகவானோட அருள் தான். சரியா? ஓகே, இப்போ ஒரு ஒரு ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, எப்போதுமே தன்னோட பலத்தை வச்சு அடுத்தடுத்த காரியங்களைய செய்யக்கூடியவங்க. தன்னோட கற்பனை திறன் ரொம்ப மிகுந்து இருக்கும். எப்போதுமே வந்து அதீத கற்பனை திறன் இருக்கும். அதையும் தாண்டி உங்களுக்கு மனதைரியம் ரொம்ப ஜாஸ்தி. அதன் மூலியமாகவே அடுத்தடுத்த காரியங்களை அழகாக எடுத்துகிட்டு போவீங்க. இப்போது இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய நன்மை என்ன, எந்த விதத்தில் அப்படின்னா, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள். ரொம்ப நாள் எல்லாத்துலேயும் வந்து நம்ம கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கோம், உழைச்சுன்னு தான் இருக்கோம். எல்லாரும் தான் கஷ்டப்படுறாங்க, நான் எல்லாரும் தான் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் எல்லாருமே பணக்காரங்க ஆகுறாங்களா அப்படின்னா இல்லை, கிடையாது. அப்போ வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருந்தால் தான் நமக்கு வந்து திடீர் திடீர்னு ஒரு ஹைக் நமக்கு கிடைக்கும். நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும் இல்லையா? அப்போது அதுக்குண்டான காலங்கள் இந்த ஐப்பசி மாதம் இல்லையா? ரெண்டாவது, ஷேர் மார்க்கெட்டில் ரெக்கவர். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், பெரிய லாஸ். மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஷேர் மார்க்கெட்லேருந்து ஒரு லாபம் எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய அலாதியான ஒரு சந்தோஷம். ஆனால் இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அந்த சில லாஸ்கள் ஆயிருக்கும். அதில் ரெக்கவர் ஆகக்கூடிய காலங்கள் இந்த ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதத்தில் நம்ம ஒரு போட்டது லாஸ் ஆகி போட்டது லாபங்கள் வரலனாலும் ரெக்கவர் ஆகிறதுக்கு உண்டான நேரம் இந்த ஐப்பசி மாதம். அப்புறம் குடும்பம் அமைய போகுது. என்ன சுவாமி சொல்கிறீங்க? குடும்பம் அமைய போகுது அப்படின்னா கல்யாணம் ஆக போகுது.
செகண்ட் மேரேஜ் அமையறதுக்கு உண்டான காலம் இது. ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் செகண்ட் மேரேஜ்க்கு உண்டான நபரை சந்திக்கிறதோ இல்லது கல்யாணம் நடக்கிறதோ இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்க போகுது. அப்புறம் தைரியமான முடிவுகள், இதை நான் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்படியும் அப்படியுங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். ஆனால் இந்த வாட்டி அது அப்படிலாம் கிடையவே கிடையாது. தைரியமாக எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு இந்த ஐப்பசி மாதத்தில் அந்த முடிவை நீங்கள் எடுக்க போகிறீங்க. அடுத்தது இந்த இதெல்லாம் நமக்கு ஒரு நன்மையாக இருக்குது. என்ன ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா, அது என்ன அப்படின்னா ஒரு சின்ன விஷயந்தான். எதிரியோட சமரசம் பண்ணுறதுக்கு உண்டான நேரம் இருக்கும். ஒரே கம்பெனியில் இருப்போம், அங்கே எதிரி இருப்பான், நம்மளும் அதே இடத்துல வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். நம்மளும் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும், எதிரியும் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சமரசமாக ஒரே இடத்துல வேலை செய்கிற மாதிரி உண்டான சூழ்நிலை அமையும். அவரோட நண்பராக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அமையும். அதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃபில் பெண்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் அப்படின்னா ஐப்பசி மாதத்தில் முதல் 15 நாள் வந்து பெண்களோட ஒரு கருத்து வேறுபாடு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட கருத்து வேறுபாடு வச்சுக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்புறம் தொழிலில் போதுமான நிறைவுகளும் முன்னேற்றங்களும் இருக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் நல்ல ஒரு தொழிலில் அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான யோசனைகளும் அதுக்குண்டான அம்சங்களும் அமையிறதா இருக்கும். நன்றி.